வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நம்ம வடிவேல் முருகனுக்கு அரோகரா. சரணம் சரணம் முருகைய்யா சுவாமி சரவணபவனே முருகைய்யா. சரணம் சரணம் முருகைய்யா சுவாமி சரவணபவனே முருகைய்யா. நித்தமுற்றுனை நினைத்து மிக நாடி நிட்டை பெற்றியல் கருத்தர் துணையாக நத்தியுத்தமதவத்தின் நெறியாலே லக்கியலக்கண நிறுத்தம் அருள்வாயே. வெற்றி விக்கிரமவரக்கர் கிளை மாள விட்டனத்துகரனுக்கு மருகோனே குற்றமற்றவருளத்தில் உறைவோனே குக்குடக் கொடி தரித்த பெருமாளே. சரணம் சரணம் முருகைய்யா சுவாமி சரவணபவனே முருகைய்யா. சரணம் சரணம் முருகைய்யா சுவாமி சரவணபவனே முருகைய்யா. நித்தமுற்றுனை நினைத்து மிக நாடி நிட்டை பெற்றியல் கருத்தர் துணையாக நத்தியுதமத்தவத்தின் நெறியாலே லக்கியலக்கண நிறுத்தம் அருள்வாயே. சரணம் சரணம் முருகைய்யா சுவாமி சரவணபவனே முருகைய்யா. சரணம் சரணம் முருகைய்யா சுவாமி சரவணபவனே முருகைய்யா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நம்ம வடிவேல் முருகனுக்கு அரோகரா.